கடுமையான மூட்டு வலியில் இருந்தாங்க சுப்புலட்சுமி அவங்க, திருநெல்வேலி. இப்போ என்ன பண்ண பார்த்தீங்கன்னா, இப்படியே வாங்க சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு என்ன பயிற்சி கொடுத்துருந்தேன் காலையில், இது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சின்ன மலைக்கோட்டை இருக்குது தெரியுங்களா? இந்த மலைக்கோட்டை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 200 அடி, 250 அடி, 300 அடி உயரில் ஒரு மலைக்கோட்டை.
மேல பாருங்க.
இங்கேருந்து நடந்து போய் மேலே ஏறி கீழே அந்த மூட்டு வலி என்னாச்சு? அப்போ இந்த குருகுல பள்ளியில் சேர்ந்து அவங்க இந்த நோயை குணமாக்கியிருக்காங்க.
ஏன்னா இந்த கால்களுக்கு அசைவு கிடைக்கணும். வணக்கம். இந்த கால்களுக்கு அசைவு கிடைக்கணுங்க.
ம்
இன்னைக்கு குரு என்ன பண்ணாங்க, நல்லா வந்து அந்த நடபாதையே போகாம அந்த கல்லுல மேத்துலயும் இதுலயும் ஏறி போகும்போது அந்த பெயின் எதுவும் இல்லை.
ம் ஆ ஆ அதாவது நடபாதையில் போகாமல் பாறை மேலே பாறை மேலே ஏறி ஏறி ஆ
அதே போல பாறை மேல காலை வந்து மேல தூக்கி வச்சு தூக்கி வச்சு இது பண்ணும்போது ஒரு ஸ்டெப்பு பஸ்ல ஏறுறதுக்கு கூட சிரமப்பட்டவங்க இன்னைக்கு பாறையில அவ்வளவு வழுக்கு பாறையில மேலும் கீழும் ஏறி இறங்கி கிட்டத்தட்ட ஒரு அடி வைக்கணும்னா கிட்டத்தட்ட 3 அடி உயரத்துல இருக்கும்.
ஆ சிரமமாக இருந்தீங்க. ஆ ம் 3 அடி உயரத்தில் இருக்கிற காலை தூக்கி வச்சுருக்கிறீங்க.
அதுல தூக்கி காலை தூக்கி வச்சு ஏறி இறங்கி கிட்டத்தட்ட வந்து ஒரு 4 கிலோமீட்டர் இருக்கும்.
ஆ போகிறக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 2 கிலோமீட்டர் இருக்கும்.
4 கிலோமீட்டர் இருக்கும். ஆமா, 2 2 4 கிலோமீட்டரு.
2 கிலோமீட்டர் சுற்றி சுற்றி ஏறி போனேன். ஆமாம். ஆ
அதை போகிறதுக்கு நம்ம அந்த ஏறி ஏறி போய் அந்த நாய் வந்து எப்படி வந்து அந்த கால்களை ஒசத்தி வந்து அதை வந்து தன்னோட இதை விட உடல் எடையை இது பண்ணுதோ அதே மாதிரி நம்ம இன்னைக்கு நீங்கள் எனக்கு பயிற்சி நீங்கள் இன்னைக்கு கொடுத்துருக்கீங்க.
ம் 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 சரி.
நன்றி நன்றி ஐயா. நல்லா இருக்கு, கால் நல்லா இருக்கு.
இதுதான் இந்த நீர் மருத்துவம்ங்கிறது. தேவையற்ற உப்பு நீரும் உடனே நீக்கப்படுகிறது. அந்த உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கு சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறத விஷயமே. உணவுங்கிறது ஒரு ருசி பண்டமே தவிர அது ஆரோக்கிய பண்டம் கிடையாதுங்கிறது இன்னைக்கு காலம் உணர்ந்து கொள்ளும். ஆக நீங்களாகவே நீங்கள் குருகுல மருத்துவத்தில் சேர்ந்து நீங்கள் நீண்ட காலம் வாழ்வதற்கு இந்த பசிதாகத்தை எளிமையாக கடந்து, உணவு பழக்கத்தை எளிமையாக கடந்து நீங்கள் மெல்ல மெல்ல வந்தீங்கன்னா ஆரோக்கியம் கிடைக்கும். மீண்டும் உணவு பழக்கத்துக்கு நீங்கள் உள்ளே நுழையலாம், மீண்டும் உள்ளே இருந்து வெளியே வரலாம். 1000 முறை நீங்கள் உணவு பழக்கத்தை பின்பற்றினாலும் 1000 முறை கழுவி நீங்கள் சுத்தம் செய்துட்டீங்கன்னா கவலையே இல்லை.
ஆ, மிகப்பெரிய
இதுதான் நீங்கள் நோயற்ற வாழ்வு. அதுக்காக பட்டினியும் பத்தியும் உண்ணான்னு கிடையாது. நமக்கு சுத்தம் தான் நமக்கு தேவை.
ம்.
அது நீரை ஒழுங்காக அருந்தினாலே நீங்கள் நீர் ஆரோக்கியம் கிடைச்சிரும். நீங்கள் நீரை மருந்து அருந்திட்டு தான் காலையில் மேலே ஏறி இருக்காங்க, திருப்பி கீழே வந்திருக்காங்க. சரிங்களா? புரிஞ்சுக்குங்க. நன்றி.